வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் மொத்தமாக ஒரு ஆறரை ஏக்கரு, ஒரு சூப்பரான செம்மண் பூமி, அழகான விவசாய நிலம், நல்ல வெஸ்டர்ன் காட்ஸ் பக்கத்தில் ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குறைஞ்ச விலையில் விவசாய நிலங்கள் விற்பனை பதிவு நம்ம தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். வீடியோ முழுசாக பாருங்கள். இந்த இடம் மொத்தமாக ஆறரை ஏக்கரு, சுத்தமான செம்மண் பூமி, நல்ல ஒரு தண்ணி செழிப்புள்ள ஒரு ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சுற்றி பார்த்தீங்கன்னா சோலார் ஃபென்சிங் போட்டு விவசாயம் பண்ணுறாங்க. பக்கத்தில் ஃபுல்லாகவே எலுமிச்சை தோட்டங்கள், காய்கறி தோட்டங்கள் எல்லாமே இருக்குது. இந்த இடத்த சுற்றியே ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறாங்க. இந்த இடத்த ஒட்டியே ஒரு சின்ன ஒரு ஓடை இருக்குது. பாதை பார்த்திங்கன்னா தார் ரோட்டில் இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு மண் ரோடு பாதை தான். ஒரு பதினஞ்சு அடி அகலம் இருக்கும். குறைஞ்ச விலையில் ஒரு சூப்பரான விவசாய நிலம். இதில் பார்த்தீங்கன்னா இபி லைன் இருக்குது. இபி லைன் போகுது. விவசாயம் பண்ணலாம். விவசாயத்துக்கு ஒரு ஏற்ற இடம். அதுபோக ஒரு டிரான்ஸ்ஃபார்மும் இந்த மாதிரி இடத்துக்குள்ளே இருக்குது. ஒரு குழந் ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு அருமையான ஒரு இடம். சுத்தமான செம்மண் பூமி. என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே எலுமிச்சை தான் போட்டிருக்காங்க. தண்ணி செழிப்பாக இருக்கும், தண்ணி பிரச்சனை இருக்காது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் புளியங்குடி பக்கத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அடிவாரத்துக்கு முன்னக்கூட்டி அந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த சுற்றியுமே நமக்கு பாதை வந்துடும். நல்ல பாதை வசதியோட ஒரு சூப்பரான விவசாய நிலம், சுத்தமான செம்மண் பூமி, நல்ல வெஸ்டர்ன் நல்ல வெஸ்டர்ன் காட்ஸ் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு அருமையான இயற்கை சூழலில் நல்ல செழிப்பான இடம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, இடத்த பாருங்கள். பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசி நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சு தரோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.